ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 119ஆம் சங்கீதம் 76ஆம் வசனத்தின் பின்பாகம், உமது கிருபை என்னை தேற்றுவதாக. ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை தேற்றட்டும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கிருபைன்னா தகுதி இல்லாதவர்களுக்கு காண்பிக்கப்படுகிற அன்பு தான் கிருபை. ஆண்டவர் தகுதி இல்லாத நமக்கு அன்பு காட்டியிருக்கிறார். எனவே தான் அந்த கிருபையை ஆண்டவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே மலைகள் கூட விலகிவிடலாம், அசைவுகள் ஏற்பட்டுவிடலாம், ஆனால் ஆண்டவருடைய கிருபையிலே எந்த விதமான மாற்றமும் ஏற்படாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அந்த கிருபையை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, யாருக்கெல்லாம் தேவன் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், ஒரு மூன்று காரியங்கள் வேதத்தின் மூலமாய் நாம் சிந்திப்போம். முதல் காரியம், யாருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று சொன்னால், யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை. யாரெல்லாம் தாழ்மையாய் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு தேவன் கிருபை அளித்து அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே தாழ்மை அவசியம். தேவனுடைய கிருபையை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தாழ்மை அவசியமானது. ரெண்டாவது, 32ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் தேவன் மீது தங்களுடைய நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். தன்னுடைய பலத்தின் மீதோ பணத்தின் மீதோ அதிகாரத்தின் மீதோ பதவியின் மீதோ நம்பிக்கை வைக்காமல் தேவன் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். மூன்றாவது, 86ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் கிருபை உள்ளவராயிருக்கிறார். எனவே அருமையானவர்களே, அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அது புதியதாக இருக்கிறது. அந்த கிருபை நம்மை விட்டு விலகாதிருக்கிறது. அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது நம்மிடத்தில் தாழ்மை அவசியம். இரண்டாவது, தேவன் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.